Hello friends, welcome to Rithanika Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது அவலில் இனிப்பு கொழுக்கட்டையும் கார கொழுக்கட்டையும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இனிப்பு கொழுக்கட்டைக்கு ஒரு கிண்ணம் கெட்டி அவலை கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அவல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். அவல் நல்லா ஊறிடுச்சு. தண்ணி சேர்க்காம நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்ச அவலை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அரை கிண்ணம் கொழுக்கட்டை மாவை சேர்த்துடலாம். அரை கிண்ணம் தேங்காய் திருகி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துடலாம். ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துடலாம். ஒரு கிண்ணம் வெல்லம் தட்டி வச்சுருக்கேன், இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துடலாம். நல்லா கலந்தாச்சு. ஆறின பிறகு கொழுக்கட்டை பிடிச்சிடலாம். இப்போ கொழுக்கட்டையை ஒரு இலையில பிடிச்சி வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி சூடானதும் கொழுக்கட்டையை 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆறின பிறகு தட்டில் எடுத்து வச்சிடலாம். கார கொழுக்கட்டைக்கு ஒரு கிண்ணம் அவலை கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அடுத்து கார கொழுக்கட்டைக்கு அவலை அரைச்சிடலாம். அரைச்ச அவலை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரிச்சதும் 1 ஸ்பூன் உளுந்து சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துடலாம். உளுந்து கடலப்பருப்பு சவந்ததும் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துடலாம். அடுத்து 2 மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். அரை கிண்ணம் கொழுக்கட்டை மாவை சேர்த்துடலாம். அரை கிண்ணம் துருவின தேங்காய் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். தாளிச்சதை சேர்த்துடலாம். நல்லா எல்லாத்தையும் சேர்த்து கலந்துடலாம். அவலில் உள்ள ஈரமே கரெக்டாக இருக்குது. வேணும்னா லைட்டாக தெளிச்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்ச பிறகு கொழுக்கட்டையை பிடிச்சிடலாம்.
அடுத்து கார கொழுக்கட்டையை 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். நம்மளுடைய அவல் இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரிதனிகா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.